டேய், இங்க பாருடா, டேய் தம்பி. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று 5/2/2022 அன்று திருச்சியில் நடக்கும் தவ்ஹீது ஜமாத்தின் மானாட்டிற்கு அதிரை கிளை இரண்டிலிருந்து இரண்டு பஸ்ஸுகளும் இரண்டு வேனும் தற்போது புறப்பட இருக்கின்றது. நமது ஊரிலிருந்து, அதாவது அதிராம்பட்டினத்திலிருந்து ஏறக்குறைய எல்லா தெருக்களிலிருந்து 25 பஸ்ஸுகள் புறப்பட இருக்கின்றன என்பது கூடுதல் தகவல்.
நீங்க அங்கிட்டு போயிருங்க.
ஆண்களும் இன்னும் இன்னொரு பஸ்ஸுக்காக காத்திருக்கின்றனர்.
ஜூம் பண்ண முடியல என்னால். ஜூம் பண்ணால் கடைசி வரை ஜூம் பண்ணி எடுத்துடலாம். ஆ? மாநாடு தான்.
பிள்ளைகள் அங்கேயே இறங்கிடுவா, அங்கிட்டு இறங்கி நடந்து வருதுப்பா.
அன்பை பெற அன்புடன் அழைக்கிறோம். அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லம்.
ஆமாம், இறக்கலாம். பல்ல வந்துச்சு கிரவுண்டு, இறக்கி விட்ட வேண்டியதானே?
பெற்றோர்களை இழந்து வாழும் எண்ணற்ற சிறார்கள் நம் சமுதாயத்தில் ஏராளம் ஏராளம்.
இல்லை இல்லை, இங்கே நிப்பாட்டிடுவோம்.
பெற்றோர்கள் இருந்தும் பராமரிக்க வசதி இல்லாமல் கைவிடப்பட்ட ஆதரவற்ற சிறுவர்களும் ஏராளம்.
இதுபோல் திக்கற்ற நம் சமுதாய பிள்ளைகள் எந்தவித ஆதரவுமின்றி அலைக்கழிக்கப்பட்டு தன் வாழ்க்கையையே சீரழித்து விடுகின்றனர். இவர்களை அரவணைக்க யாரும் முன்வர மாட்டார்களா என சமுதாயத்தின் ஏக்கத்தை போக்கும் வகையில் இஸ்லாம் சொல்லும் அனைத்து பணிகளையும் தன்னிகரற்று செய்யும் இந்த தமிழ்னாடு தவ்ஹீது ஜமாத் ஆதரவற்ற இந்த சிறுவர்களையும் அரவணைத்து அவர்களை வழிநடத்த அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லத்தை துவக்கி மிக சிறப்பாக நடத்தி வருகிறது.
அந்த சிறார்களுக்கு பெற்றோர்கள் இல்லை என்ற குறையை போக்கும் வகையிலும் அவர்களின் மார்க்கம், கல்வி, ஒழுக்கம், பிள்ளைகளின் எதிர்காலம் என அனைத்திலும் முழு கவனம் செலுத்தி அர் ரஹ்மான் சிறுவர் இல்லத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறது இந்த ஜமாத்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகில் உள்ள சுவாமி மலையிலும்
உண்மையான கூட்டம் இருக்கா?
மக்களுக்கு இரக்கம் காட்டாதவர்கள்.
ஆ சைடில் அண்ணா நிப்பாட்டுங்க. இல்லை அப்படி நிப்பாட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இன்னும் கொஞ்சம் போங்க, போங்க முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போனேன். கம்பி கம்பி இருக்கு. நிப்பாட்டுண்ணா நிப்பாட்டுண்ணா, அப்படி நிப்பாட்டுங்க. எல்லாம் எல்லாம் இறங்குங்க.
டேய் இங்க பாருடா, டேய் தம்பி.
Post Office வழங்கும் 1 அல்வா 100 ரூபாய். அவிநாசி போஸ்ட் ஆஃபீஸ் வழங்கும் 1 கிலோ அல்வா 100 ரூபாய். அவிநாசி போஸ்ட் ஆஃபீஸ் அவிநாசி போஸ்ட் ஆஃபீஸ் வழங்கும் 1 கிலோ அல்வா.
இடதுபுறம் இருக்கிற இந்த இரண்டாவது தூண் அப்படியே பெண்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. அந்த இடத்தை முன்னாடி வந்து நிரப்பிடுங்க. வலதுபுறம் இருக்கிற பகுதிகள் முழுவதும் ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டு மாநாட்டினுடைய இடதுபுறம் முழுவதுமாக ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டினுடைய முகப்பில் இருக்கிற
Post office வழங்கும் 1 கிலோ அல்வா 100 ரூபாய்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.